பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணும் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கோல்டன் என்ன எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சியா தலையில முளைச்சா தலை முடிக்க சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிக்க சொல்றாங்க கால்ல முளைச்சா கால் முடிக்க சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா அடுத்து நீ என்ன கேட்க போறேங்கிறது எனக்கு தெரியும் கேட்டு மகன் அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்

அன்னைக்கு செதறன பல்லு தான் இது இரு கழுத இந்த வருஷம் பட்டாசு பல்தி ஒன்றரைல போடு அப்ப ஏ மாயில் வேணா பாரு இவன் மாயில் போடு ஐயோ இரு அரியன் அறிய கோண கழுத இருக்கு ஆள் ஆளுக்கு எப்படி காட்ட சொந்தம் கொண்டு ஆயிருக்கீங்களா சொந்தம் கொண்டு ஆயிருக்கு நவ மர்மோ பாரு என்ன இது வேறயா அந்த ஆடு மேகிர புள்ள உனக்கு மருமகளா வர போகுதோ ஏண்டா இந்த கத்து கத்துற எனக்கு மர்மம்னா சொல்ற அடியே

என்ன நானும் உங்க தம்பி சேர்ந்துதான் ஓ அவனையும் கூட்டு சேர்த்துக்க நீ இந்த வீட்ல உங்களுக்கு பழைய கஞ்சி கூட குடுக்கறேன்னு சொல்லிருக்கேன்ல பால் குடிக்க நீ இதுல என்ன சேர்ந்துருக்கு தெரியுமா தெரியுண்டா எனக்கு இவன் மேல உள்ள கெழக்கத்துல பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு ஒரு புஷ்டியா குடுத்து பாண்டா அந்த பால நானே குடிக்கிறேன் என்ன வே வே நான் குடிக்கப்பாண்டான் என்ன வேண பின்னாடி பின்னாடி என்ன முன்னாடியே குடிக்கம்பாரு என்ன வேணே தாங்க தானே

வாயில குளக்கட்டை வச்சிருக்க இன்னும் சொல்லுடா வாயில எதுக்கடா குளக்கட்டை வச்சிருக்க என்னத்து காட்டானுங்க அவன் கிட்டே கேட்டு தெரிஞ்சுங்க ஆனா ஒண்ணு ஆனா ஒண்ணு தாங்க ஆவனா தான் ரெண்டு இனிமே அவன் கிட்ட துணி கொடுத்த நீ ஊர்லயே இருக்க என்ற பண்ண நான் ஒண்ணுமே பண்ணல ஒண்ணுமே பண்ணல ஏன்டா ஊரே உதக்கி வருது இது என்ன எலுமிச்சம் பழம் இதுக்கு முன்னாடி எலுமிச்சம் காய் இது என்ன வாழைப்பழம் இதுக்கு முன்னாடி வாழைக்காய் இது என்ன மாம்பழம் இதுக்கு முன்னாடி மாங்காய் இது என்ன தேங்காய் இதுக்கு முன்னாடி இத தன்ன கேட்டேன் இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க அறிவு கேட்டவனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்கேன் இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா என்ன நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்து உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு

அவன் வீடு வாங்கி திங்கிற்கு பாலமே பாரு பேச்சு பாருத்தால பாரு கிளட்டி மிதிச்சு போடுவேன் ஆ ஆ உனக்கு எதாவது தெரியுதாடா இந்த சின்ன பிள்ளைல எவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு கேட்டா தெரியலைங்கிறியே இந்த ஊர்ல என்னைத் தவிர வேற எவனுக்குமே அறிவு இல்லை உன்னையாவது சேத்துறான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உக்காந்துருக்கீ மாட்டா சாம்பிராணி தெரியுதாடா வேண்டா என்ன குடிச்சி நாய் மாதிரி அழுகுறா சொல்றா அந்த கொக்கம் மொக்கல அழுதா விட்டுவனா சொல்றா ஏய் ஏய்

இது மறுபடியும் ஆப்பின இது மறுபடியும் போட்டா இது என்னன்னு சொன்ன முழு புல்லு புல்லு இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டு மாறின இது அரா இப்போ காலே காலையா இப்போ ஒன்றரை வேட்டியா அவங்க அவங்கட்டேன்டா வேட்டியாவது குடுத்தேன் அவர் ஆராய்ச்சி பண்றேன் அதனால ஆவுத்து ஆமா அவர் பெருசா அணுகுண்டு ஆராய்ச்சி பண்ண போறாரு இவர் வேட்டியாவது குடுத்துருக்காரு சித்தங்கூரை நான் வரலைன்னா அவன் ஆராய்ச்சி முத்தி போய் கோமனத்தூரு இருப்பான் கொஞ்ச நிலைமை என்ன ஆகியிருக்கும் ஆளுகளையும் மூச்சுகளையும் பாடுறான் ஐயோ ரெண்டு வேட்டிங்க ஒன்றரை வேட்டினா மூட்டை ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு உன்னே கால் வேட்டி வாங்கிட்டு போறா சரி இப்ப என்ன பண்ண அழுதுங்க இப்படி எப்படிங்க ஆத்து வரைக்கும் வர்றது இப்படியே ஆத்து வரைக்கும் வரலன்னா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா வாட டே தம்பி انا உடம்பெல்லாம் செண்டவாடி என்ன திருதிருன்னு இதுக்கு முன்னாடி அந்த பாரு நான் பாத்து அந்த பம்பாய் பாத்தியா டேய் நாய் தெரியும் தம்பி ஏற்கனவே அக்கா தலை முழிக்கிட்டே கூட பாக்காம தண்ணி தேய்ச்சிரவே ஏரியா பக்கம் போன தொலைச்சிடுவேன்

இந்து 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 ஓ நீ எங்க பேச மாட்டேன்னு எனக்கு தெரியும் ஏன்னா எங்க அண்ணன் ரொம்ப திட்டிருக்காரு அந்த ஆள எப்பவுமே அப்படிதான் முடவாதம் உடவாதம் பிடிச்சு அவருக்கு எஜுகேஷன் வேற கொஞ்சம் கம்மி என்ன மாதிரி படிச்சிருந்தா பரவாயில்ல கொஞ்சம் டீசலா பேசிருப்பாரு ஆமா இவர் லண்டன்ல பிசினஸ் கிளாஸ்ல எம்பிஏ படிச்சிருக்காரு எஜுகேஷன்ல இவர் காஸ்ட்லி எஜுகேஷன்ல நான் கம்மி இந்த நாயே ஆறாம் கிளாஸ்ல அஞ்சு தடவை ஃபெயில் ஆகியிருக்கு வாத்தியார் அடிச்சு நான் தான் பாஸ் பண்ண வச்சிருக்கேன் இன்னொரு விஷயம் என்ன நான் அம்மா மாதிரி சிகப்பு அவரை அப்புச்சி மாதிரி கருப்பு இதுல ஒரு பொறாம ஐயோ இத விட முக்கியமான மேட்டர் என்னன்னா முப்பத்தஞ்சு வயசாயும் பார்ட்டிக்கு கல்யாணம் ஆகலையா யாரும் சந்தோஷமா இருக்கிறது பிடிக்காது என்ன எது வேணா சொல்லட்டும் ஆனா அத்தனை பேருக்கு முன்னாடி ஒன்னும் திட்டினாருல அப்பவே அந்த ஆளை நான் வெட்டி இருப்பேன் ஊருக்குள்ள எங்கள ரெண்டு பேரும் ராமலெஷ்மணம் இருந்து பேசிக்கிறாங்க இப்ப நான் அந்த வெட்டு நேம்பை அன்னன் தம்பி கூட ஒன்னால பிரிஞ்சிருச்சுன்னு ஊருக்குள்ள பேசிப்பாங்க அந்த வெற்றத்தை பத்தி எனக்கு கவலையில்லை இந்து ஆனா அதனால உனக்கு ஒரு பிரச்சனை வந்து விடக்கூடாது பாரு உனக்கு ஏதாச்சுன்னா அதனால தாங்கிக்க முடியாது தூக்கின அறுவாலையே கீழப் போட்டுட்டேன் நீங்க அப்போ உள்ள ஆஹ் ராமர் குளிக்கிறாரா இருபே உள்ள யார் இருக்காங்கன்னு தெரியாமலே சோப்போட வந்துட்டியா ஏய்

எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் நீ சொன்னபோது எனக்கு இப்படி ஒரு தம்பி இருக்கிறான்னு கூறி போறேன்டா ஆனா பம்பாய் காரி வந்து இறங்கினுடன அவளை பார்த்த பாரு ஒரு பார்வை கரண்ட் கம்பத்தை நாய் பார்த்த மாதிரி

அண்ணா என்னடா அக்கா ஓடி போன தப்புதான் ஆஹா மாமா கூட்டிட்டு ஓடினாரு அதுவும் தப்புதான் ஆஹ் அனந்த பொண்ணு அது என்ன தப்பு பண்ணி அது பச்சை மண்ணுன்னு குட்டா புடிச்சு பொம்மை செஞ்சிருக்கு போட்டுருக்க டேய் ஒக்கா ஓடி போன அன்னைக்கே உரம் அறுத்து விட்டேன் அவளுக்கு வக்கா அர்த்தம் வாங்கினீங்கன்னா எனக்கு ஒரு தம்பி இல்லைன்னு தண்ணி அடிச்சு விட்ருவேன் என்ன நினைக்கல போய் கோவிச்சிருக்கீங்க உட்காருங்கண்ண உட்கார மாட்டேன் உக்காருங்கண்ணே சரி உட்காரு சாப்பிடுங்க சரி சாப்பிடுறேன் நான் இப்போ என்ன சொல்லிட்டேன் சும்மா வாங்க அங்க வீட்டுக்கு போகலாம் ஏய் வாலையில சிக்கின எலிய நடுவ ஊத்துட்டு பங்குல இருக்கிற எலிய அடிக்க கூப்பிடுறியா அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டு பக்கமே நான் வர மாட்டேன் சரி நீங்க இல்லாத வீட்டுல எனக்கு என்ன வேலை ஆமா அவங்கள எப்படி விதைக்கலாம்னுதான் யோசிக்கிறேன் உம் சே நான் தானே பயந்துட்டீங்களா டேய் நான் ஏ இந்த நேரத்துல இங்கிறா வந்த நம்ம தியேட்டரில் விளம்பர கண்ணாடிகள் போட்டு விட்டு இப்பதான் சிறுநீர் கழித்து விட்டு பெரிய கம்பன் தம்பி தமிழ்ல தள்ளாடுறாரு அத வெய்ய அண்ணா சூப்பர் ஐடியா என்ன நீங்க எவ்வளவு பெரிய தைரியசாலி நீங்களே பெய் மாறி உருவத்தை பார்த்து பயந்துட்டீங்கன்னா அந்த பாம்பே காரங்க நிலமை இது ஐடியா

முத்து சிசு மரமா தேங்குது எங்க இறுக்கி கட்டி சொல்லு வேலையே நான் முடிக்காம விடுவேரா யாருக்கு யார் எந்த மாரி இருக்கலா ஹ சிலம்மா அலோ ஐயோ அம்மா சின்னுமாம்மா வயசுலங்க இருக்கு ஆஹா ஆஹா இது உனக்கே நியாயமாக இருக்கா கிலோ கரிய ஒரே கடில கடிச்சு எடுத்துட்டு மாதிரி எதிரில் உட்காந்து நீலி கண்ணீரா வடிக்கிற உண்மையிலேயே கடிச்சிட்டோம் நினைச்சு அழுகிறியா இல்ல நல்லா கடிச்சு வைக்கல நினைச்சு அழுகிறியா அமாவாசை கிருத்தில் சொல்லி உனக்கு வெறும் பருப்பு வெந்தய ரசம் வச்சு போட்டா இல்ல வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை விரதம் சொல்லி வெறும் வயிற்று பட்டி போடனா நான் சாப்பிட நான் ஏன் உனக்கு நான் ஆக்கி போடல கொஞ்சம் ஏமாந்துருந்தா ஆத்து குறைய அது என்ன எல்லா நாய்க்கு தொடக்கறி பிடிக்குது உனக்கு மட்டும் நெஞ்சு கறி பிடிக்குது படித்த ரீசன் தெல்வி இவ்வளவு திட்டுறேன் கொஞ்சம் கூட அசையாம அசிங்கப்படுத்து நீ அதை ஏன்பா திட்டுற பாவம் அது உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க தெரியுமா ஆஹ் எனக்குத்தான் தெரியுது துரத்துன்னு துரத்து ஆஹ் உனக்கு அடிபட்டுக்குன்னு தெரிஞ்ச உடனே சோறு தண்ணி கூட சாப்பிடான்னா அதுக்கு தே படுத்துருக்கு எப்படி சாப்பிடும் மொத்தத்து இங்க இருந்து எல்லாம் எடுத்துருக்கு ஒரு வருஷத்துக்கு அதுக்கு பசிக்காது ஆஹ் அண்ணா என்னண்ணா ரொம்ப கோவம் வர்றீங்க சட்டயா ஏது பின்ன இது அன்றாருங்களாண்ணா நீ என்ன சட்டயா கேச்சிருக்கா ஒரே சுருக்கமா இருக்குது இந்த சட்டையை போட்டு பொண்ணு பார்க்க போனா பொண்ணு என்ன பிடிக்கலன்னு சொல்றையா ஓ இந்த சட்டையில் இருக்கிற சுருக்கத்தை பார்த்துட்டு தான் பொண்ணு உங்களை பிடிக்கலன்னு சொல்லி எங்க உங்க மூஞ்சியை கொஞ்சம் காட்டுங்க இந்த சுருக்கத்தை பார்த்தா எவ்வளவு பிடிக்கும் இதெல்லாம் ஒரு மூஞ்சின்னு வச்சிட்டு நீங்க எல்லாம் பொண்ணு பார்க்க போறீங்க டேய் இந்த சுருங்கிற மூஞ்சியை கழட்டி என்கிட்ட கொடுத்துட்டு போ வெள்ளாவில் வச்சு ஒவ்வொரு மண்ணு போட்டு புடிஞ்சு நல்லா இசிறி போட்டு கொடுக்குறேன் இனிமே சட்ட கிட்ட தேக்க வந்த கழுவி விட்டு கடிக்கிட்டு போடா இந்தியாவில் சட்டை எதுக்கு போடுறதுன்னு தெரியாம அலைகிறானுங்களா அசகி அசகி இந்த பொண்டாட்டிகளே இப்டதான் மூணு முடிச்சு போட்டா வர மாட்டாங்க இனிமே ரெண்டு முடிச்சு தான் போடணும் கூப்பிங்களா மாமா கூப்புல்லடி கூபாடே போட்ட நான் கூப்டது ஏழு வீடு தாண்டி எட்டாவது வீட்டுக்கு எரும கண்ணு போட்டுருச்சு அப்பா உனக்கு வச்ச பேரு மூக்காய் நான் ஏன் வாசிக்குன்னு வச்சேன் தெரியுமா மிஸ்டர் வள்ளுவரோட மிஸ்டர் வாசிக்கு தெரியுமா தெரியாது மாமா ஆ தெரிஞ்சுக அந்த அம்மா ஒரு நாள் கிணத்துல தண்ணி ஆச்சிட்டு இருந்தாங்க அப்ப வள்ளுவர் வாசகின்னு குரல் கொடுத்தாரு அந்த அம்மா வாளிய அப்படியே விட்டுட்டு என்னங்க மாமான்னு வந்து கேடிச்சு அஞ்சயோ கிணத்துல விழுந்திருக்குமே விழல அப்படியே அந்த நின்னுது அதுக்கு காரணம் அந்த அம்மா புருஷ மேல வச்சு இந்த பக்தி அப்படி பொண்டாட்டினா அப்படி இருக்கணும் நீங்க தான் பொண்டாட்டின் இருக்கீங்களே உங்க பேரை சொன்னாலே போதும் தரையில் இருக்கிற வாடி தம்பி கிடத்துக்குள்ள தேனா குதிக்குது இனிமே நான் கூப்பிட்ட உடனே நீ என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அது அப்படியே விட்டுட்டு வந்து என்னங்க மாமான்னு கேட்டுட்டு தான் போகணும் புரியுதா சரிங்க சொல்றீங்க எங்க போச்சு இந்த வேலைக்காரன் ஆகிய காணோம் mm